Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஐந்து. வர்ஷினிக்கு வந்த வரனோடு நவநீதனை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்தார் லிங்கேஸ்வரன். ஏதோ ஒன்று அவர் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. வெளியில் இருந்து பார்ப்பதற்கு நவநீதனை விட அந்த மாப்பிள்ளை பெட்டர் தான் என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்தாலும் அதை பற்றிய ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்தது. ஒரு சில வருடங்கள் முன்பு நிகழ்ந்ததை எண்ணி பார்த்தார். நந்துவுக்கு திருமணமான புதிதில் தீபாவளி வந்தது. அப்பொழுது இவர்கள் புத்தாடை அணிந்து சந்தோஷத்தோடு குடும்பமாக கோவிலுக்கு சென்றனர். கடவுளுக்கு அபிஷேகம் முடிந்து அலங்காரத்திற்காக திரை போடப்பட்டிருக்க எல்லோரும் அங்கங்கே அமர்ந்திருந்தனர். திரை விலகியதும் தீபாரதனை காட்டப்படுவதற்காக காத்து கொண்டிருந்தனர். அப்படி காத்து கொண்டிருந்த போது ஜெகநாதனும் வேதவல்லியும் தெரிந்தவர்களோடு பேசிக் கொண்டிருந்தனர். லிங்கேஸ்வரன், ஜெயந்தி, வர்ஷினி, வரீஷ் நால்வரும் ஓரிடத்தில் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது முரளியின் குடும்பத்திலிருந்து ஒவ்வொருவராக வரத் தொடங்கினார்கள். முதலில் நவநீதன், கிரி, அஸ்விதா மூவரும் வர, அவர்களுக்கு பின்னே நந்து, ஆதி, பிரியா மூவரும் வந்தார்கள். சங்கரன் ஏற்கனவே கோவிலில் இருந்ததால் ஆதி அவரை கண்டவுடன் வேகமாக ஓடி தாவி அவர் மேல் ஏறிக்கொண்டான். சிறிது நேரம் கழித்து வேணுவும் நித்யாவும் வர, அவர்களைத் தொடர்ந்து முரளியும் சத்யாவும் உள்ளே நுழைந்தார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒரே இடத்தில் நிற்க எல்லோரின் கண்ணும் அவர்கள் மேலேதான் இருந்தது. முரளி தன் போனில் யாரையோ அழைத்து பேசிவிட்டு நவநீதனை அருகில் அழைத்தான். அவனிடம் ஏதோ சொல்லி அனுப்பி வைத்தான். ஒருவர் நந்துவிடம், என்ன நந்து, இன்னைக்கு உங்களுக்கு தலை தீபாவளி இல்லையா? இங்க உன் குடும்பத்து கூட நிக்கிற, மாமியார் வீட்டுக்கு போகலையா என்று கேட்டார். இல்ல சித்தப்பா, அங்கிருந்து தான் வரோம். வர்ற வழியில வீட்டுக்கு போய் அண்ணன் அண்ணிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கூட வந்தோம் என்று சொல்லி புன்னகைத்தான். அப்படியா, சரி சரி. ஆமா, உன்னோட மாமியார் எங்க என்று கேட்டார். அவர் பதில் அளிக்கும் முன், அது சரி, தீபாவளி விருந்து வைக்கணும் இல்ல, தனியாதானே எல்லா வேலையும் செய்யணும், அப்போ நேரம் ஆகும் தான் என்றார் அவர் வரு அருகில் இருந்த பெண்மணி. அப்பொழுது நவநீதன் யசோதாவை அழைத்து கொண்டு வர, அதோ அம்மா வந்துட்டாங்களே என்றாள் பிரியா. அவர்களிடம் நெருங்கிய யசோதா முரளியை பார்த்தார். அவனோ அவரை ஆழ்ந்த பார்வை பார்த்து கொண்டிருந்தான். இல்ல முரளி, கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் நீங்க மட்டும் போங்கன்னு சொன்னேன். நான் சாயந்தரம் வரலாம்னு இருந்தேன் என்றார். அவன் சட்டென்று பிரியாவை பார்க்க, ஐயோ மாமா, நான் அவங்க கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் வந்தேன், திரும்பவும் போய் கூட ஹெல்ப் பண்ணுவேன், அப்பவே சொன்னேன் வாங்கம்மா மாமா திட்டுவாருன்னு, அம்மா தான் கேட்கல, எனக்கு எதுவும் தெரியாது என்றாள் படபடவென்று. எல்லோருக்கும் சின்னதாக சிரிப்பு வந்துவிட, விடு முரளி என்று யசோதா தொடங்கும் போதே சங்கரனும் தொடங்கினார். விடு முரளி, என்ன இன்னைக்கு ஒரு நாள் தானே அவ கஷ்டப்பட போறா, இதுக்கப்புறம் அவளுக்கு என்ன வேலை இருக்க போகுது என்றவரை எல்லோரும் புரியாமல் பார்த்தனர்.
என்னடா எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? உங்க வீட்டுக்கு வந்த மருமகளுங்க தான் பிறந்த வீட்டையே மறந்துடுவாங்களே, உங்க வீட்லயே பழியா கிடப்பாங்களே, அப்புறம் அவளுக்கு என்ன வேலை இருக்க போகுது என்றார். எல்லோரும் இன்னும் சத்தமாக சிரிக்க இப்பொழுது சத்யா அவரை முறைக்க தொடங்கினாள். அப்பா, நல்ல நாள் அதுவும் என்கிட்ட வாங்கி கட்டிக்காத, பேசாம அமைதியாயிரு என்று விட்டு நகர்ந்து வேறு இடம் சென்று விட்டாள். ஏன் மாமா சும்மாவே இருக்க மாட்டியா நீ? அவகிட்ட திட்டு வாங்கலன்னா உனக்கு பொழுதே போகாதா என்று சிரிப்போடு சொல்லிவிட்டு அவள் பின்னாலேயே சென்று விட்டான் முரளி. அப்புறம் மாமா, என்னைக்காச்சும் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்றது என்றான் கிரி. இல்லடா, வீட்டில் சமைச்சு வச்சுட்டு தான் வந்தேன். இதைத்தானே சொல்ல போறீங்க என்றாள் நித்யா. அதான் பதில் நீங்களே சொல்லிட்டீங்களே என்று சொல்லிவிட்டு அவர் உரக்க சிரித்தார். ஆனால் யாரும் சிரிக்காமல் அவரை முறைத்து கொண்டிருந்தனர். அவர் அதனையெல்லாம் கண்டுகொள்ளாமல் யசோதாவிடம் கூறினார். இதோ பாருமா, இவங்க கூப்பிடுறாங்கன்னு சாப்பிட எல்லாம் எப்பவும் போயிடாத. நாம பொண்ணை கொடுத்திருக்கோம், கெத்தாதான் இருக்கணும், புரிஞ்சுதா? அவர் கூறியதும் யசோதா சிரித்துவிட இன்னும் பலமாக எல்லோரும் முறைத்தனர். நவநீதனும் அவரை முறைத்து கொண்டே யசோதாவின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு வேறு இடம் சென்று விட்டான். சும்மாவே இருக்க மாட்டீங்களா மாமா நீங்க என்றான் வேணு சிரித்து கொண்டே. அவர்கள் பேசுவதையெல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்த வர்ஷினிக்கு சிரிப்பு வந்தது. அம்மா, இந்த மாதிரி ஃபேமிலி இருந்தா சூப்பரா இருக்குமில்ல என்றாள் ஜெயந்தியிடம். இதெல்லாம் சும்மா வர்ஷிமா, எல்லாம் வெளியே பார்க்க தான் இப்படி, உள்ள போனா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். ஜாயிண்ட் ஃபேமிலியெல்லாம் ரொம்ப மோசம். வெளியில வர்றப்போதான் இப்படி அப்படியே ஒத்துமையா இருக்கிற மாதிரி சீன் போடுவாங்க. நான் எல்லாம் எத்தனை குடும்பத்தை பார்த்துருக்கேன், எங்க ஊர்ல இல்லாததா என்றார். ஓ அப்படியா என்று விட்டு அதோடு நிறுத்திவிட்டாள் வர்ஷினி. அவர்கள் வீட்டிற்கு சென்று எல்லோருடனும் பழகிய பின் தன் அம்மா சொன்னது தவறு என்று உணர்ந்த வேளையில்தான் அந்த குடும்பத்தின் மீது அவளுக்கு ஈர்ப்பு வந்திருக்கும் என்று லிங்கேஸ்வரனுக்கு இப்பொழுது புரிந்தது. சிறு வயதிலிருந்தே தனியாக வளர்ந்தவள் வர்ஷினி. இப்பொழுது தாத்தா பாட்டியிடம் வந்தவுடன் கொஞ்சம் அதிக சந்தோஷமாக இருப்பதாக அவருக்கு தோன்றியது. அவளுக்கு ஏனோ அப்படி ஒரு பெரிய குடும்பத்தின் மேல் பிரியம் இருப்பது அவருக்கு புரியத்தான் செய்தது. ஆனாலும் நம்பி கொடுக்க அவருக்கு பயம். அப்படியே அவரை இன்னொரு பயமும் ஆட்டுவித்தது. வெளியில் இருந்து பார்க்கும்போது ஒன்று இருக்க, உள்ளே சென்று பழகும்போது அது வேறாக இருக்கும். எத்தனையோ குடும்பத்தை அவரும் பார்த்துதான் இருக்கிறார். இப்பொழுது வந்த வரன் வெளியில் இருந்து பார்க்கும் பொழுது நல்லதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எப்படி என்பதை அவரால் தீர்மானமாக சொல்ல முடியவில்லை. ஏதேனும் தன் மகளுக்கு பிடிக்காமல் இருந்துவிட்டால் பின் அவள் வருத்தப்பட்டால் தன்னால் தாங்க முடியுமா என்று யோசித்தார். வர்ஷினி அவரின் உயிராயிற்றே. சுத்தமாக தூக்கம் வராமல் அந்த இரவு முழுவதும் விழித்து ஏதேதோ யோசித்து கொண்டே இருந்தார். அன்று ஜெயந்தியின் தந்தை ஏதோ ஒரு நம்பிக்கையோடு அவரை இவருக்கு தர இத்தனை வருடங்கள் கழித்து அது பொய்யாகவில்லை என்று ஜெயந்தியின் வாயால் சொல்ல கேட்டு அவர் பெருமை கொண்டார். அப்படி தான் எதை பார்த்து வர்ஷினிக்கு நல்ல மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க முடியும் என்றெல்லாம் யோசித்து கொண்டே இருந்தார். இரவெல்லாம் உறக்கம் தொலைத்து படுத்திருந்தவர் எப்பொழுது உறங்கினோம் என்று தெரியாமலேயே தன்னையும் மீறி உறங்கிப் போனார்.
காலையில் எழுந்தவர் தனக்குள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு தன் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு தன் நண்பர் ஒருவரை காணச் சென்றார். அவர் நவநீதன் வேலை செய்யும் வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர். அவரிடம் சென்று நவநீதனை பற்றி விசாரித்தார். என்ன லிங்கேசா, திடீர்னு அந்த பையனை பத்தி விசாரிக்கிற என்று யோசனையோடு பார்த்தார். நீ சொல்லு, விஷயம் என்னன்னு அப்புறம் சொல்றேன் என்றார் இவர். ஒருவேளை உன் பொண்ணுக்கு ஏதாச்சும் ஐடியாவா? இருக்கலாம், சிரித்தார் அவர். எதுக்குடா சிரிக்கிற? இல்ல, நீ அந்த குடும்பத்தை எல்லாம் சீண்ட மாட்டியே, அதுதான் என்னன்னு பார்த்தேன். ஏதோ வெளியூர்ல இருந்து பெரிய மகாராஜனா பாப்பன்னு நினைச்சேன். ம், நீ சொல்றது கரெக்டு தான்டா. ஆனா எங்க பாப்பா பக்கத்திலே இருப்பாளேன்னு யோசிச்சேன். இதுவும் ஃபைனல் எல்லாம் இல்ல, சும்மா ஒரு யோசனை தான். புரியுது புரியுது. ஆனா வீட்டோட மாப்பிள்ளையா எல்லாம் வருவான்னு எதிர்பார்க்காத. அவன் வந்தாலும் அவனோட அண்ணன் விட மாட்டான். புருவம் சுருக்கி அவரை பார்த்தவர், யாரு முரளியையா சொல்ற என்றார். வேற யாரு என்றார் சலித்தபடி. ஏண்டா உனக்கும் அவனுக்கும் ஆகாதா? அப்படியெல்லாம் இல்லடா, அவன் ஒரு திமிர் பிடிச்சவன், அவனுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுவான். அதான் எனக்கு அந்த கேரக்டர் பிடிக்காது, அதனால அவன்கிட்ட எல்லாம் வச்சுக்க மாட்டேன். ஓ என்றார் லிங்கேஸ்வரன் யோசனையோடு. சரிவா, எனக்கும் இன்னைக்கு அங்க ஒரு வேலை இருக்கு, நானே அங்க மேனேஜரை பார்க்க போகணும், இப்போ கிளம்புறேன், வரியா? சரி என்று விட்டு அவரோடு கிளம்பி சென்றார். நவநீதன் வேலை செய்யும் வங்கிக்கு சென்றவர்கள் மேனேஜரின் அனுமதி பெற்று அவர் அறைக்குள் சென்றார்கள். அவர் நண்பரை பார்த்ததும் புன்னகைத்து வரவேற்று அமர வைத்தார். லிங்கேஸ்வரனை அவரிடம் அறிமுகப்படுத்தினார் அவர் நண்பர். பிறகு தன் வேலையை பற்றி அவர் பேச ஆரம்பிக்க, நான் கொஞ்ச நேரம் வெளியே இருக்கேன் என்று தன் நண்பரிடம் சொல்லிவிட்டு வெளியில் வந்து ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டார் லிங்கேஸ்வரன். காசாளர் என்று பெயர் தாங்கிய அந்த கூண்டிற்குள் இருந்தான் நவநீதன். அன்று கூட்டம் அதிகமாக இருந்தது. அது உணவு இடைவேளையை நெருங்கும் நேரம் என்பதால் எல்லோரும் பரபரப்பாக இருந்தனர். உணவு இடைவேளைக்குள் வேலையை முடித்து கொண்டு செல்ல எல்லோரும் அடித்து பிடித்து கொண்டிருந்தனர். ஏனெனில் தவறிவிட்டால் ஒரு மணி நேரம் காத்து கொண்டிருக்க வேண்டுமே. நவநீதனின் கவுண்டரின் வெளியே நீண்ட வரிசை காத்து கொண்டிருக்க ஒருவர் கையில் ஒரு ஃபார்மை வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் தடுமாறிக் கொண்டிருந்தார். அங்கிருந்த அக்கவுண்டன்ட்டை நெருங்கி உதவி கேட்க, பாண்டியன் சார் என்று அவரை அழைத்தான் நவநீதன். அவரிடம் திரும்பினார் அந்த பாண்டியன். அவரிடம் ஒரு வேலையை தந்து, இம்மிடியட்டா இதை முடிச்சு கொடுங்க சார் என்றான். சரி என்று வாங்கி கொண்டவர், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்று அவரிடம் உதவி கேட்க வந்தவரை நிறுத்திவிட்டு வேலை செய்ய ஆரம்பித்தார் பாண்டியன். அவர் செய்து முடித்த நவநீதனிடம் தந்ததும் மீண்டும் அவரிடம் சென்றார் அந்த உதவி கேட்டு வந்தவர். அவர் நெருங்கும் வேளையில் மீண்டும் பாண்டியனிடம் ஒரு வேலையை தந்தான் நவநீதன். ஒரு நொடி திகைத்த பாண்டியன் அவன் ஏன் அப்படி செய்கிறான் என்று புரிந்து அமைதியாக வேலையை பார்க்க ஆரம்பித்தார். சார், ரெண்டு நிமிஷம், ஒரு டவுட்டு தான் சார், கிளியர் பண்ணுங்க என்று அவர் அருகில் வர அவர் தயக்கமாக நவநீதனின் முகத்தை பார்த்தார். சார், சொன்ன வேலையை முடிங்க என்று கராராக சொல்லிவிட்டு வரிசையில் இருந்தவர்களை கவனிக்க ஆரம்பித்தான்.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று அந்த மனிதரிடம் சொல்லிவிட்டு வேலையை தொடர்ந்தார் பாண்டியன். அந்த மனிதர் லிங்கேஸ்வரனின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டார். வேலையை முடித்த பாண்டியன் நவநீதன் அவரை கவனிக்கிறானா என்று பார்த்தவாறே அந்த மனிதரின் அருகில் வந்து மெல்லிய குரலில் கூறினார். சார், நவநீதன் சார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு இப்படி பண்றாரு, அவருக்கு ஏதோ உங்க மேல கோபம் என்று சொல்லிவிட்டு வேகமாக நவநீதனிடம் சென்று விட்டார். அந்த மனிதர் கோபமாக எழுந்து நவநீதனிடம் சென்றார். என்ன சார், இப்போ டவுட் கிளியர் பண்ணுவீங்களா என்றார் பாண்டியனிடம். ஆனால் நவநீதனை பார்த்தபடி, என்ன சார் அவ்வளவு அவசரம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வருவாங்க என்றான் நவநீதன். சார், கடையில வேலை செய்யற பையனை விட்டுட்டு வந்திருக்கேன், எவ்வளவு நேரம் இங்கே இருக்க முடியும்? ஒரு சின்ன டவுட்டு தான் சார். பரவாயில்ல சார், வெயிட் பண்ணுங்க சார். நீங்க பண்றது சரியில்லை, எனக்கு வேணும்னே இப்படி பண்றீங்க. அவனோ அவரை கண்டுகொள்ளாமல் வேலையையே பார்க்க தொடங்க எல்லோரும் அந்த மனிதரை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பித்தனர். அதில் கோபம் கொண்ட அந்த மனிதர் கத்தத் தொடங்கினார். சத்தம் கேட்டு வந்த மேனேஜர் என்ன விஷயம் என்று கேட்டார். அவரிடம் நவநீதனை பற்றி புகார் அளித்து கொண்டிருந்தார் அந்த மனிதர். நவநீதா, what is this என்றார் மேனேஜர் அவனிடம் கோபமாக. சார், இதெல்லாம் ஒரு விஷயமா? அந்த ஃபார்ம்ல பெருசா எதுவும் ஒன்றும் இல்லை சார். பட் அவருக்கு புரியலன்னு தானே கேட்கிறார். என்ன சார் இப்படி சொல்றீங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பாவும் அம்மாவும் தனியாவே வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போனாங்களே. அவ்வளவு வயசானவங்க அவங்களுக்கே தெரியும் போது இவருக்கு தெரியாதா என்ன? பாவம் வயசானவங்கன்னு இவர் என்ன கூடவா வந்தாரு? சார், நீங்க ரொம்ப பேசுறீங்க. என்னோட பர்சனல் எல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. அதே தான் சார் நானும் சொல்றேன். உங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணு ஹெல்ப் பண்றது எங்க வேலை இல்லையே, எங்க வேலையை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவன் கண்களும் கைகளும் வேலை செய்து கொண்டே இருக்க அவரிடம் பதிலை தந்து கொண்டிருந்தான். நவநீதா, என்ன இது என்றார் மேனேஜர் கொஞ்சம் கடுமையான குரலில். பின்ன என்ன சார், பென்ஷன் வாங்க மட்டும் அப்பா கூடவே ஒட்டிக்கிட்டு வந்து பணத்தை வாங்கிட்டு போக தெரியுது இல்ல? வயசானவங்க ரெண்டு பேரை அப்படியே தனியா அனுப்பி விட்டுருக்காரு. இவருக்கே தெரியலையே, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சாரா என்ன? அவனை முறைத்தவர், நீங்க வாங்க என்று அந்த மனிதரை அழைத்து அவருக்கு தானே உதவினார் மேனேஜர். அவரும் அவசர அவசரமாக அந்த ஃபார்மை சரி செய்து நவநீதனிடம் சென்று நிற்க சரியாக அவர் முறை வரும்போது கவுண்டரை க்ளோஸ் செய்தான். டைம் ஆச்சு சார், லஞ்ச் பிரேக், வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு தன் பையை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று விட்டான். அந்த மனிதரின் பின்னால் யாரும் இல்லை என்பதால் அவர் மட்டுமே மாட்டிக்கொண்டார். முகத்தில் ஏறிய சினத்தோடு லிங்கேஸ்வரனின் அருகில் வந்து அமர்ந்தார். திமிர் பிடிச்சவன் சார் இவன்லாம் என்று லிங்கேஸ்வரனிடம் புலம்பினார் அவர். அவர் அமர்ந்திருப்பதை கண்ட மேனேஜர் பியூனை அழைத்து என்னவென்று விசாரிக்க நவநீதன் கவுண்டரை க்ளோஸ் செய்துவிட்டு சென்று விட்டதை உரைத்தார். இவன என்று பல்லை கடித்த மேனேஜர் தானே எழுந்து வந்து அவரிடம் இருந்த ஃபார்மையும் பணத்தையும் வாங்கி கொண்டு காசாளரின் இருப்பிடம் நோக்கி சொல்ல அதற்குள் மீண்டும் வந்து அமர்ந்து கவுண்டரை திறந்து வைத்தான் நவநீதன். அவன் வேண்டுமென்றே செய்திருக்கிறான் என்று புரிந்தவர் அவனை முறைத்து கொண்டே அவனிடம் நீட்டினார். அவனோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் வாங்கி கொண்டு, நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன் என்று விட்டு வேலையை தொடர்ந்தான். அந்த மனிதர் முகத்தில் கோபம் பொங்க அவனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தார். வேலையை முடித்து கவுண்டரின் வழியே பாஸ்புக்கை வைத்தவன் அதனை அவர் எடுக்கும் வேளையில் அப்படியே அதனை அழுத்தி பிடித்து கொண்டு அவரிடம் கூறினான்.
அப்பா அம்மா இருக்கிறவங்களுக்கு அவங்க அருமை தெரியறதில்ல, இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் என்று சொல்லிவிட்டு தன் வேலையை பார்க்க தொடங்கினான். ஏனோ அந்த வார்த்தையை கேட்ட பின் அந்த மனிதரின் முகம் சுருங்கிவிட அமைதியாக பாஸ்புக்கை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டார். வேலை முடிந்து மேனேஜரின் அறையில் இருந்து வெளியில் வந்த லிங்கேஸ்வரனின் நண்பரும் அவன் கூறியதை கேட்டுவிட, என்ன நவநீதா, சொந்த அனுபவமோ என்றார் புன்னகையோடு. நிமிர்ந்து அவரை பார்த்து, வாங்க அண்ணா என்று சொல்லி புன்னகைத்தவன், எனக்கு என்ன அனுபவம் அண்ணா, எனக்கு தான் அண்ணனும் அண்ணியும் இருக்காங்களே, எனக்கு எப்பவும் அந்த கஷ்டம் தெரிஞ்சதில்ல. அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்பட்டது என் அண்ணன் தானே, அவரை நினைச்சுதான் சொன்னேன் என்று சொல்லிவிட்டு தன் வேலையை தொடர்ந்தான். அது சரி என்று சொல்லிவிட்டு அவனிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினார். லிங்கேஸ்வரனும் அவரோடு கிளம்பினார். காரில் அமைதியாக இருந்த லிங்கேஸ்வரனை பார்த்து கேட்டார் அவர் நண்பர், என்ன லிங்கேசா, என்ன முடிவு பண்ணியிருக்க? யோசிக்கணும்பா என்றார். பார்த்த இல்ல அவன் நடந்துகிட்டதெல்லாம் எல்லாம் அவன் ஒன்னனோட ட்ரைனிங். அவன் வீட்டில் எல்லாம் இந்த மாதிரி தான், நேர்மை நியாயம் வாடையெல்லாம் கொஞ்சம் தூக்கலா அடிக்கும் என்று சொல்லி சிரித்தார் அவர். லிங்கேஸ்வரனும் மெல்லியதாக புன்னகைத்தார். அவர் வீட்டிற்கு வரும்போது ஜெகநாதன் அப்போதுதான் சாப்பிட்டு கொண்டிருந்தார். எங்கடா போன என்றார் தன் மகனை பார்த்து. அவர் அருகில் வந்து அமர்ந்தார். இவ்வளவு நேரமாச்சு, ஏன் இப்போதான் சாப்பிட்றீங்க? நீ வருவன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்டா. என்கிட்டையும் எதுவும் சொல்லலை, வீட்லையும் எதுவும் சொல்லாம போயிருக்க. சட்டுன்னு ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்தது, சாரிப்பா. சரி விடுடா. எனக்காக எல்லாம் இனி இப்படி வெயிட் பண்ணாதீங்கப்பா, எனக்கு இன்னும் வயசு இருக்கு, என் உடம்பு தாங்கும். ஆனா நீங்க அப்படி இல்லை, சரியான வேலைக்கு சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு தன் தட்டில் ஜெயந்தி பரிமாறிய உணவை சாப்பிடத் தொடங்கினார். அப்பொழுது ஜெகநாதனின் அலைபேசி ஒலிக்க லிங்கேஸ்வரனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அழைப்பை ஏற்றார். சொல்லுடா. ம், வீட்டில் சொல்லிட்டேன், எங்க எல்லாருக்கும் சம்மதம்தான். இன்னும் பையன் மட்டும்தான் எந்த பதிலும் சொல்லல. அவன் சொன்னதும் உன்கிட்ட பேசுறேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தார். அவரை விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்தார் லிங்கேஸ்வரன். என்னடா அப்படி பார்க்குற? என்னதான்பா இருக்கு உங்க மனசுல? ஏன்டா இப்படி கேட்குற? அன்னைக்கு நவநீதனுக்கும் சம்மதம்னு எல்லாரும் சொன்னீங்க, இன்னைக்கு இந்த பையனுக்கும் எல்லாரும் சம்மதம் சொல்றீங்க. இது என்னடா கதையா இருக்கு? உங்க அம்மாவை கேட்டு பாரு, ஒரு புடவை கடைக்கு போனா எத்தனை புடவை செலக்ட் பண்ணி வைப்பா தெரியுமா? அப்புறமா அதிலிருந்து ஒன்றை தான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வருவா. அது மாதிரி தான் இதுவும். வேதவல்லி அவரை முறைக்க லிங்கேஸ்வரனோ, உங்க தியரி சகிக்கலப்பா என்றார் கோபமாக. உரக்க சிரித்துவிட்டு எழுந்து சென்று விட்டார் ஜெகநாதன். உணவை முடித்த பின் தன் அறைக்கு சென்று வெகு நேரம் யோசனையிலேயே இருந்த லிங்கேஸ்வரன் ஒரு முடிவோடு எழுந்தார். பீரோவை திறந்து வர்ஷினியின் ஜாதகத்தை எடுத்து மடித்து தன் பாக்கெட்டிற்குள் வைத்து கொண்டவர் நேராக சென்று இறங்கியது பெட்ரோல் பங்கில்தான். அவர் என்ன செய்ய போகிறார் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.